ஏசப்பாவுக்கு அதான் சொன்னார், என் நேசகுமாரன் அப்படின்னு சொன்னார். பிசாசு வந்துட்டான், நீர் தேவனுடைய குமாரனா அப்படின்னு டெஸ்ட் கொண்டு வரான். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான், நீங்கள் தேவனுடைய பிள்ளை தானா, உண்மையிலே தேவனுடைய பிள்ளை தானா அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் வர மாதிரி ஆக்கி விட்டுருவான் பிசாசு. உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்களுக்கே சந்தேகம் வந்துடும், ஆமாம் நான் தேவனுடைய பிள்ளை தானா அப்படின்ட்டு. சரிங்களா? ஏசப்பாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியும், நான் பிள்ளை தான்டா அப்படின்னு. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சொல்லுங்கள், நான் எப்பவும் தேவனுடைய பிள்ளை தான். ஏசப்பா வாழ்க்கையில் சாத்தான் கடைசி வரைக்கும் வந்தானா வரலையா? கடைசி வரைக்கும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயா பூந்து வேலை செஞ்சான். யூதாசுக்குள்ளே பூந்து வேலை செஞ்சான். சரிங்களா? ரைட். கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, யூதாச தேவன் நியமிச்சிருந்தாரா? சொல்லுங்க. யூதாச இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கறதுக்கு யூதாசு தான் அப்படின்னு தேவன் நியமித்திருந்தாரா? அவர் அப்படி நியமிக்கவும் மாட்டார். எந்த மனுஷனையும் நல்ல ஒரு சத்தியத்தை தெரிஞ்சுக்கோங்க, தேவன் எந்த ஒரு மனுஷனையும் பர்பஸுக்காக இவன் இதுக்குத்தான் கெட்டதுக்கு அப்படி நிர்ணயிக்கவே மாட்டார், நல்லதுக்கு நிர்ணயிப்பார். இவனை கொண்டு தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு அவனை சூஸ் பண்ணி அவனை தேர்ந்தெடுத்து அவன் கூடவே இருந்து அவனை வச்சே அந்த காரியத்தை முடிப்பார். சரிங்களா? அது மட்டும்தான் நன்மையானது மட்டும்தான் தேவனுடைய டிசைன். கெட்டதை வச்சு கெட்டதை பண்ணுற வேலைலாம் அவர் வேலை கிடையாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். ஆமாம், பார்வோனா இருக்கட்டும், யூதாஸா இருக்கட்டும், மொர்தெகாய் அவன் பேர் என்னது, ஆமானா இருக்கட்டும், எந்த ஒரு கெட்ட நம்பியார் மாதிரி எந்த வில்லனா இருக்கட்டும், பைபிளில் எந்த ஒரு துன்மார்க்கத்தனம் பண்ணுற ஒரு நபராக இருக்கட்டும், யாரையுமே தேவன் பர்பஸாக இவன் அதுக்காக தான் நியமித்தேன் அப்படின்னு கிடையவே கிடையாது. தேவன் ஆமாம் பொதுவாக எல்லாரையும் சிருஷ்டித்து இருக்கிறாரு. நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக இருக்கிறதும் அவன் கையில், அவங்க அப்பா அம்மா கையில், அவன் சந்ததி, அவனுடைய பிதாக்கள் கையில். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ஆம், எனக்கு இந்த டவுட் ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. இத்தனை வருஷம் ஊழியம் செய்கிறேன், எனக்குள்ளே இந்த ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா வேதம் சொல்லுது ஒரு இடத்துல, அவர் வந்து யார் மேலே இரக்கமாக இருப்பாரோ இரக்கமாக இருப்பார், யார் மேலே கிருபையாக இருப்பாரோ கிருபையாக இருப்பார். அவர் வந்து பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தவும் செய்வார், அப்படிலாம் இருக்கும். ஆமாம், அவர்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு பவுல்லாம் சொல்லியிருப்பார். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் அப்படி பர்பஸாக ஒருத்தனை அயோக்கியன் இவன் இதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டான் அப்படிலாம் யாரையும் கிடையாது. பிசாசையே அப்படி தேவன் நியமிக்கலை. அவன் யாரு? தூதன். அவன் தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டான். அந்த அவன் கொழுப்படுத்து போய் அவன் விழுந்து போனான். அப்படித்தான் பார்வோனா இருக்கட்டும், எந்த ஒரு கொடூரமான ஒரு நபராக இருக்கட்டும், தேவன் அதுக்காக டிசைன் பண்ணுறதே கிடையாது. சரிங்களா? அவனா போய் விழுந்துக்கிட்டுதான் சாத்தானுடைய சத்தத்தை கேட்டு.